ஹாய் மக்களே, என்னோட க்ளோஸ் ஃப்ரெண்டோட வெட்டிங்க்கு தான் நான் இப்படி கிளம்பியிருக்கேன். போலாமா? மண்டபம் நம்ம ஊரப்பாக்கம் ஜிஎஸ்டி ரோட்ல தான் இருக்கு. கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாப்லேருந்து வாக்கபிள் டிஸ்டன்ஸ். ஊரப்பாக்கம் ரயில்வே ஸ்டேஷனும் பக்கத்துலேயே இருக்கு. ஜிஎஸ்டி மெயின் ரோட்லேயே மண்டபம் இருக்கு. With ample space of car and bike பார்க்கிங்கோட பெரிய ஆர்ச் போட்டு ஃப்ளவர் டெக்கரேஷன் பண்ற அளவுக்கு என்ட்ரன்ஸ் ஸ்பேஷியஸா இருக்கு. என் ஃப்ரெண்டு பார்த்து பார்த்து சூஸ் பண்ணது ஸ்வப்னா திருமண மண்டபம் வித் சென்ட்ரலைஸ்ட் ஏசி, வேலட் பார்க்கிங்கும் இருக்கு. ட்ரெடிஷ்னலான என்ட்ரன்ஸ்ல ட்ரெடிஷ்னலான welcome table, ஷான்லியர்லாம் வச்சு பிரம்மாண்டமான மெயின் ஹால், இன்டீரியர் டெக்கரேஷன்லாம் அமேசிங்காக இருக்கு. வால் அண்ட் ரூஃப் டெக்கார்ஸுமே super. Stage and main hall பயங்கர ஸ்பேஷியஸாக இருக்கு. 1000 மெம்பர்ஸ் வரைக்கும் தாராளமாக உட்காரலாம். ஸ்டேஜும் எப்படி வேணாலும் டெக்கரேட் பண்ணிக்கலாம் நமக்கு பிடிச்ச மாதிரி. அது மட்டும் இல்லைங்க, இன்னும் எக்ஸைட்டிங்கான ஸ்பாட்ஸ்லாம் இந்த மண்டபத்தில் இருக்கு. அதில் ஒன்று தான் இந்த செல்ஃபி ஸ்பாட். சூப்பராக லைட்ஸ் அண்ட் ஃப்ளவர்ஸ்லாம் வச்சு டெக்கரேட் பண்ணியிருக்காங்க. ஃபோட்டோஸ் அண்ட் செல்ஃபீஸ்லாம் வேற லெவலில் எடுக்கலாம். ஐயர் விட்டு முகூர்த்த சடங்குகள் பண்ற மாதிரி கியூட்டான பொம்மைகளும் வச்சிருந்தாங்க. ஏகப்பட்ட ஃபுட் ஸ்டால்ஸ் போடுற அளவுக்கு ஸ்பேஸ் இருக்கு. டிஜே நைட் ஸ்பாட்டும் இருக்கு. அடுத்து என்ன, என் ஃப்ரெண்டை பார்த்து வாழ்த்து சொல்ல வேண்டிதான். என் ஃப்ரெண்டை பார்த்து அவளுக்கு வாழ்த்து சொல்லி ஃபோட்டோக்கும் போஸ்ட் கொடுத்து அங்கேருந்து கிளம்பியாச்சு. ஸ்ட்ரெயிட்டாக வந்தது டைனிங் ஹால் தான். ஸ்பேஷியஸான ஹால். 200 to 300 people தாராளமாக உட்காரலாம். 900 ஸ்கொயர் ஃபீட்டில் ஸ்பேஷியஸான kitchen with 2 storage rooms. 2000 பேருக்கு சமைக்கிற அளவுக்கு குக்கிங் வெசல்ஸ் இருக்கு. Open and clean space for vegetable cutting. அடுத்து என்ன, கல்யாணத்துக்கு ரெடி ஆக வேண்டியதுதான். இந்த மண்டபத்திலேயே 12 AC rooms with washroom ஃபெசிலிட்டிஸோட இருக்கு. கல்யாணத்துக்கு ரெடி, போலாமா? கல்யாணத்துக்கு பண்ற ஒரு சில சாங்கியம்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க. ஊஞ்சல் சம்பிரதாயமும் நல்லபடியா முடிஞ்சது. நெக்ஸ்ட் கல்யாணம் தான். ஃபைனலி கல்யாணம் நல்லபடியா முடிஞ்சிருச்சு. லைஃப்ல கல்யாணம் ஒரு வாட்டி தான். அந்த கல்யாணத்தை சிறப்பா தாராளமா இந்த மாதிரி மண்டபத்துல தான் பண்ணணும். மண்டபம் டீடைல்ஸ் கீழே கொடுத்துருக்கேன். பாய்.